விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹர. மூஷிகோத்மம் ஆருஹ்ய தேவாசுர மகாஹவே யோத்துகாம மகாவீர்யம் வந்தேகம் கணநாயகம் வந்தேகம் கணநாயகம் வந்தேகம் கணநாயகம். குறியை குறியாது குறித்து அறியும் நெறியை தனிவேல் ஐ நிகழ்த்திடலும் செறியற்று உலகோடு உரை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. இதோட சொல் விளக்கத்தை பார்க்கலாம். குறியை இலக்கு, அர்ஜுனன் காட்டி கொடுத்தாரே, இந்த மரத்துல என்ன தெரியுதுன்னா கிளியோடைய கண்ணு தான் தெரியறது சொன்னானா, அதுக்கு இலக்குன்னு பேரு. குறியை இலக்கு, தியானிக்கப்படும் குறியான ஒரே பொருள். குறியாது அதை தியானிக்காமல் அதை பற்றி நினையாமல், குறித்து அறியும் அதை பற்றி அதை புரிந்து கொண்டு அறியக்கூடிய நெறியை வழியை சீரான பாதையை தனி வேல் ஒப்பற்ற தனித்தன்மை வாய்ந்த முருகப்பெருமானுடைய வேல் ஐ நமக்கெல்லாம் தலைவன். ஐ என்பது தலைவன் முருகப்பெருமான், வேலாயுத கடவுள். நிகழ்த்திடலும் அதை நமக்கு செயலாக்கி காட்டினார்.
செறிவற்று உலகத்தாருடன் தொடர்பு அற்று, உலகோடும் உலகத்தாரோடு உறவுகளை நீக்கி, உரை வாக்கு சிந்தை மனம் அற்று நீங்கி, அறிவற்று அறிவும் இல்லாமை அறியாமை அஞ்ஞானமும் அற்றதுவே நீங்கியதே. பரம்பொருளாகிய இறைவனை குறியாது தியானிக்காது இருப்பினும் அறிந்தறியும் நல்ல நெறியை இறைவன் நம்முள் பிறப்பித்து அதை செயலாக்கி தருகிறான். தனித்தன்மை வாய்ந்த ஞான வேலால் இதை நிகழ்த்தி காட்டுகிறான் முருகப்பெருமான். அதனால் செருக்கட்டு உலகத்தாரிடம் உள்ள தொடர்பை அற்று, வாக்கு மனம் சிந்தை அற்று, அறிவு அற்று, அறியாமையும் அற்று பூரணமாய் நிற்கின்ற அந்த பொருளை உணர்கின்ற நிலைமை ஏற்படுகிறது. இது அனுபூதி பாடின்னு வந்தா என்ன நடக்குங்கிற நிகழ்ச்சி அவருக்குள்ள நடந்த பாட்டு இந்த பாட்டு. அனுபூதி அவர் சொல்லிண்டே வர்றார் இறைவன் சொல்லிக் கொடுத்த அளவிலே. இந்த இடத்துல அனுபூதியில அவருக்கு முருகப்பெருமான் உள்ளே தோன்றி இறைவன் இருக்கானா இல்லையா, வருவானா மாட்டானாங்கிற சந்தேகம் வருகின்ற அளவிலே 42 பாட்டு வந்ததுக்கு அப்புறம் அருணகிரிநாதர் யோசிக்கிறார். உள்ளத்துல முருகன் வந்து காட்சி கொடுக்கிறான். எப்படி 6 முகமோட 12 கரங்களோட மயில் மேலே முருகப்பெருமான் காட்சி தருகின்றான். பத்தி திருமுகம் பௌர்ணமி சந்திரன் மாதிரி முகம், பத்தி திருமுகம் ஆறுடன் 12 தோள்களுமாய் தித்தி திருக்கும் அமுது கண்டேன் செயல் மாண்டு அடங்க புத்தி கமலத்தில் வந்து உருகி பெருகி புவனம் ஏற்றி தத்தி கரை புரளும் பரம ஆனந்த சாகரத்தேன்னு சொன்ன ஒரு சமுத்திரத்துல கொண்டு போய் போட்டாங்க. ஆனந்தமான சமுத்திர சாகத்துல இருந்தா அப்ப பேச்சு தெரியுமா, வாக்கு தெரியுமா, யாரையாவது நினைப்போமா, உறவினர் யோசிப்போமா, குடும்பத்தை நினைப்போமா, நாம உடல் தான் நினைப்போமா? இதுவும் நினைக்கவே முடியாது. சாதாரணமா இங்க கோவில்ல தரிசனம் பண்ண போகும்போது எத்தனை நேரம் நின்றுட்டு இருப்போம். உள்ள போய் கதவை திறப்பாங்க, வரிசையா உள்ள போயிட்டே இருப்பா மனுஷா. கொஞ்ச நேரம் ஆகும், 1 மணி நேரம் ஆகும், யோசிச்சுட்டே இருப்போம், இறைவனே நினைச்சு கொண்டு இருப்போம். எதையா பேச போனா பக்கத்துல இருக்கிற கண்டதை பேசாதே, சுவாமியை நினைச்சுக்கோ, இறைவனே நினைச்சுட்டு இருப்போம். அந்த நினைப்புல கடைசியில உள்ள போன உடனே சுவாமியுடைய அந்த தோற்றமும் அங்க கற்பூர தீபாரதி காட்டுறதும் விளக்கோட அந்த ஒளியில இறைவனை பார்க்கும்போது மனசு அறிஞ்சு போய் உடஞ்சு போய் எல்லாத்தையும் மறந்து கையை மேல தூக்கி ஆண்டவனை கும்பிடுவோம் இல்லையா? அந்த நிகழ்ச்சி சாதாரண நமக்கே ஏற்படுறதுன்னா இறைவன் பரிபூர்ணமா உள்ளத்துல வந்து காட்சி கொடுத்தான். ஆனா அந்த காட்சி எப்படி இருக்கும், அந்த நிலைமை அப்படியே நமக்கு கொடுக்கிறார் அருணகிரிநாதர். குறி எப்படின்னா ஒரே குறியா இருப்பான்னு சொல்லுவாங்கல்ல, இந்த காரியத்துல குறியா இருந்து காரியத்தை நடத்தி காட்டினா, அந்த குறியா இருக்கிறது இறைவனை அனுபவிப்பேன் என்ற குறியாக இருக்கக்கூடிய அனுபூதி நிலைமையில அருணகிரிநாதர் இருந்தார். குறியை அது குறியாது குறித்தறியும், அதை குறியாம நினைக்காம இருந்துருவேணும்னு அதை மறுபடியும் அதை குறித்து அறிந்து கொள்ளுகிறார் அருணகிரிநாதர். அந்த அறிகின்ற செயலை முருகன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். குறியை குறியாது குறித்து அறியும் செயலை, அறிகின்ற செயலை நெறியை தனி வேல், வேலை வச்சு தனித்தன்மை வாய்ந்த வேல். அது எந்த தனித்தன்மை சொன்னார்னா ஞானத்தை கொடுக்கக்கூடிய வேல், சூரரை அழிக்கக்கூடிய வேல் அல்ல, ஞானத்தை அழிக்கக்கூடிய வேல். அது ஐ நிகழ்த்திலும் அந்த தொழிலை நிகழ்த்தி காட்டித்து, எந்த தொழிலை நீ எதுக்காக அனுபூதி செஞ்சை? இறைவனோடு இரண்டர கலப்பதற்கு. அந்த இறைவன் உள்ள காட்சி கொடுத்து நான் இருக்கேங்கிறத ப்ரூவ் பண்ணி காட்டுறார். அதனால அந்த ஐ நிகழ்த்திடலும் அவர் வந்து காட்சி கொடுத்த சமயத்துல என்னாச்சுன்னா, சரிபற்று எனக்கு பொறாமையெல்லாம் போச்சு, உலகோடு ஒரு சிந்தையற்று உலகத்துல இருக்கிற சிந்தையெல்லாம் போச்சு, அறிவற்று அறிவு போச்சு, அறியாமையும் எனக்கு இறைவன் இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன்ல அந்த அறியாமையும் போச்சு, இறைவனோடு இருக்கேன் இதெல்லாமே என்கிட்ட இருந்து போச்சு. போக்கும் வரவும் இரவும் பகலும் உள்ளும் புறம்பும் வாக்கும் மனமும் வடிவும் முடிவும் இல்லாத ஒன்று உள்ளத்துல வந்து விட்டு வந்து வந்து என்னை தாக்கும் மனோலயம் தானே தரும் அருமுகவா சொல்ல ஒண்ணாது இந்த ஆனந்தமே அப்படின்னாரு அருணகிரிநாதர். அதனால அந்த முருகப்பெருமான் காட்சி கொடுக்கின்ற தேவர்களெல்லாம் தேடினாங்க, முனிவர்களெல்லாம் தேடினாங்க, எத்தனையோ பேர் பெரிய பெரிய முத்தேவர்கள் எல்லாம் பாடி கூடி தேடி ஆண்டவன் அடையணும்னு நினைச்சோன்னு முருகப்பெருமானுடைய காட்சியே கிடைக்கல. அவளை எல்லாம் சோதிச்சான். வள்ளி நாயகியை ரொம்பவே சோதிச்சுட்டான், வரவே இல்லை. கடைசியில வந்து அவனை வள்ளி முருகனை சோதிச்சு விட்டான். அந்த மாதிரி நிகழ்ச்சி ஏற்பட்டது. சுருதி மறைகள் வேதங்கள் மறைகள் நாலு, இரு நாலுன்னு நான்கு வேதங்கள், சுருதி மறைகள் இரு நாளும், திசையில் அதிபர் முனிவோர்கள், துகளில் இருடி எழுபேர்கள், சுடர் மூவர், சொலவில் முடிவில் முகியாத பகுதி புருடர் நவநாதர், தொலைவில் முடிவில் உலகோர்கள் மறையோர்கள், அரிய சமயம் ஒரு கோடி, அமரர் சரணர் சதகோடி, அறியும் அயனும் ஒரு கோடி, இவர்கள் கூடி அவங்க பார்க்க அவங்களால கூட பார்க்க முடியல. இத்தனை பேர் வந்து யாராலையும் அறிய அறிய அறியாத அடிகள் அறிய அடியேனும் அறிவும் அறிவுள் அறிவு ஊர அருள்வாயே. எனக்கு இந்த அறிவை கொடுப்பாயா, உன்னை குறியா நினைச்சுட்டு இருக்கேனே, இந்த குறிப்பான அறிவை எனக்கு கொடுத்து உள்ள வந்து அருள்வாயே. வரைகள் தவிடு பொடியாக, என்னுடைய அகங்காரங்கள்லாம் பொடியாக, நிருதர் பதியும் அழிவாக, மகர சலதி அலராக, முதுசூரும் மடிய அழகை நடமாட, விஜய வனிதை மகிழ்வாக, மவுலி சிதறி இறை தேடி வருநாய்கள் நரிகள் கொடிகள் பசியார, உதிர நதிகள் அலைமோத, நமனும் வெறிவி அடிபேண மயிலேறி நளின உபய கரவேலை முடுகு முருக வடமேரு நகரில் உறையும் இமையோர்கள் பெருமாளே அப்படின்னு சொல்றாரு அருணகிரிநாதர். இன்னொரு பாட்டுல தசையாகிய கற்றையினால் முடிய இந்த உடம்பு எப்படி ஆச்சு? உடம்பு இருந்தா தான் உள்ளத்துக்குள்ள உயிர் இருக்கும். அந்த உயிர் இருந்தா தான் இந்த உடம்பு நடமாடும். இந்த நடமாடுகின்ற உடம்பை அது செயல்களை எல்லாம் அற்று நிறுத்தி உள்ளத்துக்குள்ளே இறைவனை தியானிக்க சமயத்துல ஆடுகின்ற உடம்பு அசைவில்லாமல் சமாதி நிலையை ஏற்படுகிறது. இது யோக தத்துவத்திலே முடிவு. இந்த தசையாகிய கற்றையினால் முடிய தலை கால் அளவு ஒப்பனையாய தடுமாறுதல் சற்று ஒரு நாள் உலகில் தவிரா உடலத்தினை நாயேன். ஒரு உலகத்தை பார்க்கும்போது என்னுடைய உடலும் ஞானமும் புத்தியும் எல்லாம் ஒரு திணை அளவு கூட இல்லை. பசு பாசமும் விட்டு, என்னுடைய பாச ஆசைகள் எல்லாம் விட்டு அறிவால் அறியப்படு பூரண நிஷ்களமான என்னுடைய அறிவினாலே உன்னை நான் தேடி கண்டுபிடிச்சேன்ப்பா. என் உள்ளத்துல வந்து அந்த அறிவை நீ கொடுத்து எனக்கு உன்னுடைய காட்சியை கொடுத்தியே, அந்த உன் புனிதத்தன்மையை என்ன சொல்லுவேன்? பசு பாசமும் விட்டு அறிவால் அடியப்படு பூரண நிஷ்களமான பதி பாவனை உற்று, பதி பசு அந்த பாசம் என்கின்ற பதி பாவனை உற்று அனுபூதியை அடைந்து அனுபூதியில் அப்படியே அடைவித்து அருள்வாயே. எனக்கு அனுபூதியை கொடுத்து எனக்கு கொடுத்தியே, எனக்கு ஞானத்தை கொடுத்தியே, என் கூட வந்திருந்தியே, என் இருளை அகற்றியே, எனக்கு இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கிற பாசத்தை எல்லாம் துறக்க வச்சு உன்னோடு இரண்டரை கலந்து வாழ்கின்ற சமயத்திலே உயிர் சமாதியாக இருந்து உன்னை எனக்குள் அனுபவிக்கிற நிலைமையை ஏற்படுத்தினியே. இதை நான் வெளியில சொல்ல முடியுமா? அசலேஸ்வரர் புத்திரனே, குணத்திக்கு அருணோதய முத்தமிழோனே, அகிலாகம வித்தகனே, துகளற்றவர் வாழ் வயறு திருநாடா, கசிவார் இதயத்து அமுதே, கசிவார் இதயத்து அமுதே, மதுப கமலாலயன் மைத்துன வேலே. கமலாலயன் மகாவிஷ்ணு, பிரம்மன் மகாவிஷ்ணு மைத்துன வேலே, கருணாகரா சர்க்குருவே, குடகிர் கருவூர் அழக பெருமாளே, பசு பாசமும் விட்டு அறிவால் அறியப்படு பூரண நிஷ்களமான பதிபாவனை உற்று அனுபூதியில் அப்படியே அடைவித்து அருள்வாயே அப்படிங்கிற பாட்டு. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை ஐ நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடொரு சிந்தையும் அற்றறிவற்றறிவாமையும் அற்றதுவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
மிக அருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணம் சரணம் எனப்பற்றும் பேதையேன் மிசை விழி அருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே முருகா. அழகிய சிக்கல் சிக்கல் சிங்கார வேலவா, ஒருகால் முருகா பரமா குமரா உயிர்கா என ஓத அருள்தாராய். நீதான் எத்தனையானும் நீடூழி கிருபையாகி மாதான தனமாக மா ஞான கடல்தாராய். முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா சரணம்.